Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டாப்பிக்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா புயலுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புயல் உருவாகிட்டே இருக்கு. ஸோ ஒரு புயலுக்கு என்ன கிரைட்டீரியா இருக்கணும், எவ்வளோ வேகத்தில் காற்று வீசணும், எத்தனை நாடுகள் புயலுக்கு பெயர் வைக்கிறாங்க, என்னென்ன பெயர்கள்லாம் வச்சிருக்காங்க, அது மொத்தமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாருமே வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவிலேருந்து என்ன பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் எக்ஸாமில் கொஷின் கேட்டாலும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாமல் அடுத்த புயல்கள் என்னென்னன்றதும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. பாருங்க, சூறாவளி பெயர்களும் நாடுகளும், அதுதாங்க டாபிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல சூறாவளிகள் உருவாகிறது. இந்த வெப்பமண்டல சூறாவளிகளுக்கு இந்தியா முக்கியமாக கவனிங்கப்பா, இந்திய வானிலை அமைப்பானது என்ன சொன்னா பெயர்களை பரிந்துரை கொடுத்துட்டாங்க, இந்தந்த பேர்லாம் நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா உலக வானிலை சங்கம் சொல்லக்கூடியது WMO, world meteorological organisation. இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13 உறுப்பு நாடுகளை எடுத்திருக்காங்கப்பா. இந்த 13 உறுப்பு நாடுகள் எடுத்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா வந்து 13 பேர்களை பரிந்துரை செஞ்சுட்டாங்க. இதுல 169 பேர்கள் எடுத்து பாருங்க. 13 நாடுகள், ஒரு நாடு 13 பேரை பரிந்துரை பண்ணணும். அப்போ மொத்தமா சேர்த்து 169 பெயர்கள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கொடுத்துட்றாங்க. இந்த பெயர்களை அடுத்த வரிசையில நீங்க வச்சுங்க. That's mean alphabetic ஆர்டர்னு சொல்லுவாங்க. ஸோ நாடுகளை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், பெயர்களை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சார், எங்க எந்தெந்த நாடுகள், ஏன் குறிப்பிட்ட நாடுகள் மட்டும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்துருங்க பாருங்க, அந்த 13 நாடுகள். ஸோ நம்ம மேப் மாதிரி பார்த்தலாம் பாருங்களேன். இந்தியா, ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ், இந்தியன் ஓஷனை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் தான் நான் வச்சிருக்கேன்ப்பா. சார் நான் அதர் கண்ட்ரிஸ், அதர் கான்டினென்ட்லாம் போல, இந்தியன் ஓஷன்ல என்னென்ன நாடுகள் இருக்கோ அது மட்டும் தான் போட்டிருப்போம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், தாய்லாந்து, கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, ஏமன், பாகிஸ்தான், வங்கதேசம், ஈரான். இது எல்லாமே இந்தியன் ஓஷன், அரபிக்கடல், அட் the same time வங்காள விரிகுடா, இது எல்லாமே பவுண்டரி பண்ற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 13 நாடுகள் மட்டும்தான் இந்த இடத்துல புயலுக்கு பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ அப்போ இந்தியா கண்டிப்பா பேர் வச்சிருக்குமா பாருங்க. கிட்டத்தட்ட இங்க கவனிங்கப்பா, 13 பேர்கள் சொல்லிட்டாங்கப்பா. இந்தியா, காடி, தேஜ், ஆஷ், நீர், நான் நீரை பத்தி சொல்றேன் அப்புறம், வியோ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜார், ஜலாதி, முரசு, முரசை பத்தி நான் சொல்றேன் ஓகேங்களா. பிரபஹோ, பிரபஞ்சன், கும்மி, அம்புட், லேகா அப்படின்னு சொல்ற பெயர்கள் இந்தியாவால் பரிந்துரைக்கப்பட்ட 13 பெயர்கள்ங்க. இப்போ உங்களுக்கு முடிஞ்சிச்சா? அப்ப இந்தியா வந்து புயலுக்கு 13 பெயர்களை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல அது என்ன பண்ண போகுது, வரப்போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, ரீசெண்டா சார் ரீசெண்டாக புயல் தாக்குது சார், ரீசெண்டாக புயல் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது. அப்போ ஆல்பபெட்டிக் ஆர்டர் தான் எடுப்பாங்க countries. So Bangladesh, India, Iran, Maldives, Myanmar நம்ம அங்கே 13 கொடுத்துட்டோம்ல. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்த புயல்கள் பார்த்துக்கங்க. அடுத்த வரக்கூடிய புயல்கள் இதுவும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாமா? வந்த புயல்கள் அப்கமிங், இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ அப்கமிங் புயல்களும் நான் என்ன பண்ண போறேன் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ பாருங்க, பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரா ஜாய் அப்படின்னு சொல்லக்கூடிய புயல் சொல்லிட்டாங்கப்பா. இந்தியா தேஜ், நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, தேஜ்ன்ற பெயரை என்ன பண்ணிட்டாங்க, சூட்டிட்டாங்க. அடுத்து ஈரான் அம்மன், அம்முன் அப்படின்னு சொல்லுவாங்க, அம்முன் என்ற பெயரை வச்சுட்டாங்கப்பா. Maldives Maithili, Maldives Maithili. Match the ஃபாலோயிங்ல கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்லாம் படிக்கிறோம்னா இந்த புயல்ஸை ஃபுல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கணுங்கப்பா. அடுத்தது மியான்மர் மிச்சகம், மிச்சகன் புயல் சொல்லுவாங்க, மிச்சகம் புயல். அடுத்தது ஓமன் ரெமல், ஓமன் ரெமல் புயல். பாகிஸ்தான் அசான், அஸ்னா புயல்னு சொல்லுவாங்க. அந்த ஆசான் படம் மாதிரி செஞ்சுங்க. அஸ்னா புயல் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். கத்தார் வந்து பார்த்தீங்கன்னா டானா புயல். இப்போ ரீசெண்டாக டானா புயல்லாம் போன வருஷம் வந்து புயல்கள். சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெங்கால் புயல், பெஞ்சால் அப்படின்னு சொல்லுவாங்க, பெஞ்சால் புயல் தாக்குச்சு. அப்புறம் ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா சக்தி புயல். தாய்லாந்து மோந்தா புயல். இப்போ ரீசெண்டாக தாக்குன புயல்கள்லாம் வந்துரும் பாருங்க. இப்போ இந்த வருஷமே வந்துச்சுங்க. சென்னார் புயல் ஒரு 20 நாள் 30 நாளுக்கு முன்னாடி வந்திருக்கும். சென்னார் புயல் வந்து பார்த்தீங்கன்னா யார் பேர் வச்சோம்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம் தான் பேர் வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தாக்கிட்டு இருக்க புயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏமன் நாடு வச்சுக்கோங்க, டெட்வா புயல். தெரிஞ்சுங்களா? அப்போ எந்த நாடு எப்படி பேர் வைக்கிறாங்கன்றத முதற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ டிட்வா புயலுக்கு பேர் வைத்தது யாரு? ஏமன். இப்போ 2025 கேட்கலாமா? 2025 இது ரெண்டுமே 2025ல தான் வருதுங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்க சார், அடுத்த புயல்கள்லாம் வரப்போகுது. அதுவும் அப்படியே பாருங்க, ஒரு சர்க்கிள் முடிஞ்சிச்சா? அடுத்த அப்கமிங் புயலுக்கு அதே தான் பங்களாதேஷ் தான் ஃபர்ஸ்ட் வைக்குதுங்க. ஸோ அப்புறம் இந்தியா, ஈரான், மால்தீவ்ஸ். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு எல்லா புயலுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பா உங்களுக்கு பயன்படும். அடுத்த புயல்னு ஒன்று வந்துச்சுன்னா, டிட்வாக்கு அப்புறம் ஒரு புயல் வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா அர்னாப் புயல். அர்னாப் அது யார் பேர் வைக்கிறாங்கன்னா பங்களாதேஷ்ன்ற ஒரு கண்ட்ரி தான் பேர் வைக்கிறாங்க. அப்போ அர்னாப் என்ற பேர் வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். திருப்பி இந்தியா வந்துட்டாங்கப்பா. முரசு, நான் ரெண்டு நேரத்துல ஞாபகம் இருக்குங்களா? முரசும் நீரும் தமிழ் பெயர்கள், தமிழ் சொல்லை குறிக்குதா பாருங்க. அப்போ அர்னாப்புக்கு அப்புறம் வர புயல் இந்த மாசத்துலயே வரலாம், இல்ல அடுத்த வருஷம் கூட வரலாம். ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா முரசு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வைக்கிறாங்க. அடுத்து ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா அக்வான் அப்படின்ற ஒரு பேர் வைக்கிறாங்கப்பா. நெக்ஸ்ட் மாலதீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. அடுத்து மியான்மர் தான் கொஞ்சம் என்ஜிஏ மேன், என்ஜிஏ மேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஓமன் வந்து பார்த்தீங்கன்னா சேல்.
பாகிஸ்தான் சஹாப், பாகிஸ்தான் சஹாப், சஹாபிரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கத்தார் ரொம்ப ஈஸிங்க, லுல்லு புயல். இதெல்லாமே நீங்க ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க போதும். பட் ஆனால் அடுத்த ரெண்டு புயல் முக்கியம். அர்ணாபும் முரசும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தாக்க போற ரெண்டு புயல். அது எந்த வருஷமா கிரியேட் பண்ணலாம், வரலாம். அடுத்ததுங்க சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா கசீர், ஸ்ரீலங்கா ஜிஜம், தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் யாட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது ஐக்கிய அரபு அமீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர். The again return வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் வந்துடும். ஏமன் வந்து பார்த்தீங்கன்னா டைக்ஸம் அப்படின்ற ஒரு புயல் வரப்போகுதுங்க. அப்போ பாருங்க கைஸ், ஒரு சர்க்கிள் முடியுதா பாருங்க. இப்போ திட்வான்ற வந்தோடனே அடுத்தது என்ன புயல் வருது உங்களுக்கு? டைரக்டா அர்ணாப் என்ற புயல் வருது. அதே பங்களாதேஷ் தான் வருது. ஸோ இப்படிதான் புயல் வரும். சரிங்க சார், நீங்க புயலுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க. ஒரு புயல் எவ்வளோ கிலோமீட்டர்ல காத்தடிச்சா புயல்னு சொல்வீங்க சார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள வரலாம் இல்ல? ஒன்றும் இல்லைங்க, 62 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு புயல் வந்துச்சுன்னா அது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அதுதாங்க புயல்னு எடுத்துப்பாங்க. ஒரு 50 போர்ஷனாலும் கிடையாது, 60 போர்ஷனாலும் கிடையாது, 62 கிலோமீட்டர் வேகத்துல வந்தா அது புயல். ரெண்டாவது, இந்த புயலுக்கு நேம் வைக்கிறாங்களே இந்த கண்ட்ரிஸ்லாம் பாருங்க, 8 லெட்டர்ஸ், 8 லெட்டருக்கு மேல இருக்கக்கூடாது, 8 லெட்டர்ஸ்க்குள்ள கீழே தான் இருக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. அடுத்து தேர்ட் ஒன் பாருங்க, எந்த மதத்தையும் என்ன பண்ணக்கூடாது இந்த புயல், எப்படி சொல்றது, துன்புறுத்துற மாதிரியோ இல்லை அந்த மதத்தை பேசுற மாதிரியோ இருக்கக்கூடாது. சாஃப்டா வைக்கலாம், ஒரு பிளேஸோட நேம் வைக்கலாம், லயன் நேம் வைக்கலாம், ரொம்ப மென்மையான பெயர்களை சூட்டிக்குங்க அப்படின்றதையும் இங்க சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். நெக்ஸ்ட் அப்கமிங் சைக்ளோன்ஸ் மொத்தமாக இந்த காலம் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இதுவும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு பயன்படலாங்க. ஸோ that's எனஃப்ங்க. ஸோ நான் இதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஸோ பார்த்துக்கலாம். சரி, ஓகே காய்ஸ். ஸோ புயலை பற்றி மொத்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். நீங்கள் what ever it is, எந்த எக்ஸாம்னா படிங்க, யூபிஎஸ்சி, tnpsc எந்த எக்ஸாம் படித்தாலும் இதுலேருந்து ஒரு கொஷின் வந்தால் இதுதான் புயல் வைக்கிறதுக்கான காரணமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி என்னன்னு பாருங்களேன். சார், இந்தியன் ஓஷன்ல உருவாகிற புயலுக்கு இந்த கண்ட்ரிஸ்லாம் பேர் வைக்கிறாங்க. அப்போ நார்த் அட்லாண்டிக் ஓஷன்ல புயல்லாம் உருவாகும், பசிபிக் ஓஷன்ல புயல் உருவாகும். அப்போ பசிபிக் ஓஷன்ல உருவாகிற புயலுக்கு என்னன்னு வைக்கிறாங்க பேர், எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்ளோன் சொல்லுவோம், அங்க என்ன பேர் சொல்றாங்க பாருங்க. அட்லாண்டிக் ஓஷன் உருவாகிற புயலுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? நான் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன். பசிபிக் ஓஷனுக்கு என்னன்னு கேட்டிருக்கேன், அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன்ல உருவாகிற புயலுக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பயன்படுன்றதை சொல்லிடலாம். ஸோ அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன்ல சந்திக்கிறேன். நன்றி.